Guys, இப்போ நம்ம என்ன படம் வந்து review blue sattai Maran review react பண்ண போகிறோம்னா மிஸ்டர் பச்சன், Ravi Teja தெலுங்கு படம். ஸோ பார்க்கலாம், ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த படம் ஹிந்தியில் அஜய் தேவ்கன் நடித்து வெளியே வந்த ரைடு படத்தோடைய ரீமேக் தான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த கதை என்ன அப்படின்னு சொன்னால், படத்துடைய ஹீரோ ஒரு ஸ்ட்ரிக்டான இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரு. அதனாலேயே இவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்காரு. இந்த சமயத்தில் இவர் ஒரு மியூசிக் ட்ரிப் வச்சு நடத்துகிறாரு. மியூசிக் ட்ரிப் வச்சு நடத்துகிறதா சொல்கிறாரு. ஆனால் முழு நேரமாக இவர் லவ் பண்ணிட்டு தான் இருக்கார். இந்த டைமில் அவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து இவருக்கு ஒரு அழைப்பு வருது. ஒரு பெரிய டான்கிட்ட போய் ரைடு நடத்த வேண்டியிருக்கு, அதை ஓன் தலைமையில் நடத்தினா தான் சரியாக வரும், அதனால் நீ உடனே வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இப்போ இவரும் போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாரு. அந்த டான் யாரானா நம்ம ஜெகபதி பாபு. இங்கே முடிஞ்ச கதை. இந்த ரைடை போய் இவர் நடத்துகிறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் ஏற்படுது. அந்த மோதலில் நம்ம எந்தெந்த வகையெல்லாம் டேமேஜ் ஆனோம் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. படம் என்னமோ ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் ஓடுது. ஆனால் இவர் அந்த பெரிய டான் கிட்ட ரைடு பண்ண போகிறார் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் ரைடு நடக்குது. இந்த டெஸ்ட் மேட்ச் மாதிரி அஞ்சு நாள் உட்காந்து ரைடு பண்ணுறேன்ட்டு ஹீரோ அங்கேயே குடியிருந்து அவர் வீட்டிலே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே ரைடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. வில்லம் பொறுக்காமல் வந்து கேட்குறான், ஏண்டா என் வீட்டிலே ரைடு பண்ணிக்கிட்டு ஏன் ஜோத்தையே தின்னுக்கிட்டு இருக்கீங்களாடா அப்படின்ட்டு மானங்கடை கேட்டாலும் வெக்கம் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ரைடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அவர் மியூசிக் ட்ரிப் நடத்தும்போது ஹீரோயின் கூட ஒரு மூணு பாட்டு பாடியிருப்பார். அது பத்தாதுன்னு இங்கே ரைடு நடத்துகிற இடத்துலேருந்து ரெண்டு பாட்டு அங்கேருந்து ஃபாரினில் போய் ஆடிட்டு வந்து திரும்ப ரைடு நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம சலிச்சு போன மாதிரி ஜெகபதி பாபு சலிச்சு போய் எப்போ தாண்டா இந்த ரைடை முடிப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ஜெகபதி பாபு வீட்டிலேருந்து கோல்டு பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. எப்பா நீங்கள் போய் தொலைஞ்சா போதும்டா சாமி அப்படின்ட்டு அவரே கையெடுத்து கும்பிட்றாரு. அந்த அளவுக்கு டயர்டாக்கி விட்டாங்க. படம் பாட்டுக்கு நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி பார்த்த தெலுங்கு படம் அதே டெம்ப்ளேட்டில் அப்படியே எடுத்து வச்சுருக்கிறாங்க. டேய் நீங்களாம் திருந்தவே மாட்டேங்கிறா நம்ம நினைக்கும் போது டக்குன்னு கதை உடச்சிக்கிட்டு ஒரு யங் ஜென்ரேஷன் ஹீரோ ஒருத்தன் வர்றான். அப்பா வந்துட்டான்டா விடிவெள்ளி, நம்மளை காப்பாற்ற வந்துட்டான்டா நினச்சி உக்காந்தா அவன் வந்துட்டு நான் ஏன் தெரியுமா மகாராஜா ரவி தேஜாவுடைய ஜூனியர், அடுத்து அவர் இடத்துக்கு நான் தான் வரப்போகிறேன், அவர் விட்டு செல்ல போகிற பணியெல்லாம் நான் தான் தொடர போகிறேன்னா. ஏண்டா ஏலே நீங்களாம் திருந்துற ஐடியாவே இல்லையாடா. இதுக்கு முந்தி வந்த ரவி தேஜா படம் ஈகிள் கூட அதுவும் மொக்க படம் தான். இருந்தாலும் அதில் ஒரு இன்டர்வல் பிளாக்கில் ஒரு ஃபைட்டும் கிளைமேக்ஸ்லேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபைட்டு வச்சுருப்பாங்க. அப்படி சொல்கிறது கூட இந்த படத்தில் எதுவுமே இல்லை. ஃப்ளாட்டாக ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி பாருங்கள், தெலுங்கில் ரெண்டு படம் வந்திருக்கு. ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட்டு, ஒரு சாங்கு, ஒரு சீனு, ஒரு காமெடி, திரும்ப ஒரு ஃபைட்டு, ஒரு சாங்கு, ஒரு சீனு, ஒரு காமெடி, இப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இந்த ஆர்டரை மாற்றி பண்ணான்னா உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவாங்களா? பொடால கடால தூக்கி உள்ளே போட்டுருவாங்களா? ஏன்டா இப்படி சோதிக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம நிலைமையை பாருங்கள். முன்னால் நிமிந்து பார்த்தா தங்கலான், பின்னால் ஒரு ஸ்டெப்பு வச்சு திரும்பி பார்த்தா டிமாண்டி காலனி, அப்படியே ரைட்டில் ஒதுங்கிடலான்னா அப்படி பார்த்தா மிஸ்டர் பச்சன், லெஃப்டில் ஒதுங்கிடலாமான்னு பார்த்தா டபுள் ஐ ஸ்மார்ட்டு. இப்படி காலை வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடி வச்சுருந்தா ஒரு மனுஷன் என்னத்துக்கு தான் ஆகிறது? சுதந்திர தினம் அதுமா இன்னும் கொஞ்ச நாளைக்கு வெள்ளைக்காரனே ஆண்டுக்கலாமோ அப்படின்னு நினைக்க வச்சுக்கிட்டாங்க.
கைஸ் செம்ம ஃபன்னான கைஸ் படம். எவ்வளோ ஃபன்னாக இருந்துக்கு. ஒரு நாலு ஃப்ரெண்டு தேட்டருக்கு போனீங்கன்னா நல்லா ட்ரோல் பண்ணிட்டு வரலாம். தெலுங்குக்காரங்க படத்தில் நமக்கு தெரியுமே, ஒரு படம் ஹிட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு இருபது படம் ஒரே ஃபார்மேட்டில் இருக்கும், அதே மாதிரி தானே இருக்கும். ஸோ இதே கைஸ், இதே மாதிரி நிறைய ரிவ்யூக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.